உலகத்தில் நடக்கிற சில இன்சிடென்ட்ஸ் பற்றி கேட்குறப்போ இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குன்னு தோணும். ஆனால் இந்த உண்மை சம்பவத்துக்கு பின்னாடி சில சுவாரஸ்யமான கதை இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக அது என்ன கதைன்னு நமக்குள்ள ஒரு ஆர்வம் வரும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா வரலாற்றிலேயே மிக பணக்காரரான இவர் எங்கே போனாலும் தங்கத்தை வாரி அரைச்சிட்டு தான் போவார். அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அதே மாதிரி இங்கே ஒரு சிட்டியில் மனுஷங்க மட்டும் இல்லாமல் மிருகங்கள் கூட கல்லா மாறி போயிருக்காங்க. இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான கதை என்னன்னா, ஒரு சின்ன வாளிக்காக ரெண்டு நாட்டுக்கும் நடுவில் நடந்த போர்னால ஆயிரக்கணக்கான பேர் உயிரை விட்டுருக்காங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? இதெல்லாம் கேட்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல? ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம சரித்திரத்துல உண்மையா நடந்த சில இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரிஸை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உலகம் முழுக்க ஒவ்வொரு வருஷமும் பணக்காரங்களுடைய சொத்து மதிப்பை கணக்கெடுத்து அந்த லிஸ்ட்டை ஷேர் பண்ணுவாங்க. அதுல உலகத்துல இருக்கிற பணக்காரங்களோட லிஸ்ட்ல இப்போ ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது டெஸ்லா கம்பெனியோட சிஇஓ எலான் மஸ்க். இவரோட சொத்து மதிப்பு இருநூத்தி முப்பத்தி நாலு பில்லியன் அமெரிக்க டாலர்னு சொல்றாங்க. அதாவது இந்திய மதிப்புப்படி இருபது லட்சம் கோடி ரூபாய். இதே மாதிரி நிறைய பேர் இந்த பணக்காரங்க லிஸ்ட்ல இருக்காங்க. அமேசான் கம்பெனில இருந்து ஆரம்பிச்சு ஹைதராபாத்ல இருக்கிற நிசாம் வரைக்கும் பல பேருடைய பேர் இந்த லிஸ்ட்ல இருக்கும். இப்ப இருக்கக்கூடிய மக்கள் தொகை, டெக்னாலஜி இதெல்லாம் வச்சு இப்படி பணக்காரங்களா மாறிட்டு இருக்காங்க. ஆனா நான் சொல்ல போற இவர் எந்த ஒரு டெக்னாலஜியும் இல்லாத காலகட்டத்துல, அதாவது கிட்டத்தட்ட எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரரா இருந்திருக்காரு. பதினாலாவது நூற்றாண்டுல மேற்கு ஆப்பிரிக்கால அரசரா இருந்தவர் தான் இந்த Mansa Musa. இவர் திம்பக்டுடைய ராஜாவா இருந்திருக்காரு. திம்பக்டு அப்படிங்கிறது இப்போ மேற்கு ஆப்பிரிக்கால மாலில இருக்கு. இவருடைய சொத்து மதிப்பு நானூறு பில்லியன் அமெரிக்க டாலர்னு சொல்றாங்க. அதாவது இந்திய மதிப்புப்படி முப்பத்தி ரெண்டு லட்சம் கோடி. எல்லாரையும் ஆச்சரியப்பட வச்ச உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரர் இவர் தான் சொல்றாங்க. இவருக்கு எப்படி இத்தனை கோடி சொத்து கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா, உலகம் முழுக்க இருக்கிற பல நாடுகளுக்கு உப்பு மற்றும் தங்கத்தை ஏற்றுமதி செஞ்சுட்டு இருந்திருக்காரு. சொல்ல போனா இதுதான் இவருடைய முக்கிய வருமானமா இருந்திருக்கு. ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலாம் வருஷம் Mansa Musa போன ஹஜ் புனித பயணம் வரலாற்றிலேயே மிகப்பெரிய சாதனையா பேசப்படுது. ஏன்னு பாத்தீங்கன்னா, அவர் போன வண்டியில ஏராளமான தங்கத்தை கொண்டு போயிருக்காரு. அதோட நூத்துக்கும் அதிகமான ஒட்டகங்கள், பன்னெண்டாயிரம் பணியாட்கள், அறுபதாயிரம் அடிமைகள் கூட போனதா சொல்றாங்க. இப்ப வரைக்கும் சஹாரா பாலைவனத்துல போன மிகப்பெரிய பயணம் இவரதுதான்னு சொல்றாங்க. அவர் கொண்டு போன தங்கம் மட்டும் கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் கிலோ இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அந்த தங்கத்தோட மதிப்பு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலர்னு சொல்றாங்க. இவரை தேடி வர எல்லாருக்கும் தங்க கட்டிகளை தானமா கொடுத்திருக்காரு. இப்ப வரைக்கும் இவரோட சொத்து மதிப்பை யாராலையும் அடைய முடியல. தன்னுடைய ஹஜ் பயணத்தப்போ Mansa Musa எகிப்துல இருக்கிற கைரோல மூணு மாசம் தங்கியிருந்திருக்காரு. அப்போ அவரை பார்க்க வந்தவங்களுக்கு தங்கத்தை அள்ளி கொடுத்ததுனால அடுத்த பத்து வருஷத்துக்கு அந்த பகுதியில தங்கத்தோட விலை குறைஞ்சது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட ஒன்றரை பில்லியன் டாலர் அளவுக்கு பொருளாதார நஷ்டமும் ஏற்பட்டிருக்கு. சில பேர் அவர் தங்கம் தீர்ற அளவுக்கு செலவு செஞ்சுட்டு தான் அங்கிருந்து போனதாகவும் சொல்றாங்க.
அடுத்ததா நம்ம பார்க்க போறது ஒரு சிட்டியை பத்தி. இங்க வாழ்ந்த மனுஷங்க எல்லாம் கல்லா மாறிட்டாங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? இந்த உலகத்துல இன்னமும் கண்டுபிடிக்க முடியாத நிறைய ரகசியமான இடங்கள் இருக்கு. அதுல ஒண்ணுதான் இத்தாலியில இருக்கிற இந்த பாம்பே நகரம். ரோம பேரரசர் காலத்துல இத்தாலியுடைய தெற்கு பகுதியில இருந்த ஒரு செழிப்பான நகரம் தான் இந்த பொம்பெய். ரோம பேரரசருடைய சிறந்த நகரங்கள்ல ஒன்னா இருந்த இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தினால இங்க வாழ்ந்த மக்கள் எல்லாம் கல்லா மாறி போயிருக்காங்க. அது என்ன சம்பவம்னு பாத்தீங்கன்னா, கிபி எழுபத்தி ஒன்பதாம் வருஷம் இந்த நகரத்துக்கு பக்கத்துல இருந்த மவுண்ட் வேசிவியஸ் அப்படிங்கிற ஒரு எரிமலை திடீர்னு வெடிச்சிருக்கு. அந்த வெடிப்புனால வானம் முழுக்க கரும்புகை சூழ்ந்திருக்கு. அதுல இருந்து வந்த தீப்பொறிகள் எல்லாம் பறந்து வந்து இங்க இருந்த மக்களுடைய வீட்டுக்கு மேல விழுந்து எரிஞ்சு போயிருக்கு. வீட்டுக்குள்ள இருந்த மக்கள் எல்லாம் ஓட முயற்சி செஞ்சிருக்காங்க. ஆனா சாம்பல் மலை அவங்கள முழுசா மூடினதுனால சில மணி நேரத்திலேயே மொத்த நகரமும் சாம்பல்ல புதைஞ்சு போயிருக்கு. பல வருஷத்துக்கு அப்புறம் சரியா ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி எட்டாம் வருஷம் ஆர்கியாலஜிஸ்ட் திரும்பவும் இந்த இடத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல அவங்க பார்த்த விஷயம் ரொம்பவே அதிசயமாவும் ஆச்சரியமாவும் இருந்திருக்கு. வீடு, தெரு, அவங்க யூஸ் பண்ண பொருட்கள் எல்லாம் சாம்பலுக்கு கீழே அப்படியே இருந்திருக்கு. சில பேர் ஓடிட்டு இருந்த நிலையில கல்லா மாறி இருந்ததை பார்த்தாங்க. அதாவது திடீர்னு வெடிச்ச மவுண்ட் வேசுவியஸ் எரிமலைனால மொத்த நகரத்திலையும் சாம்பல் மழை பொழிஞ்சிருக்கு. இதனால அங்க வாழ்ந்த கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் பேர் இறந்து போயிருக்காங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க உருவங்கள் எல்லாம் சாம்பலால மூடப்பட்டு கல்லா மாறி இருக்கலாம்னு கண்டுபிடிச்சாங்க. அடுத்ததா நாம ரொம்பவே வித்தியாசமான ஒரு சம்பவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். வெறும் ஒரு மர பக்கெட்டுக்காக நடந்த போர்னால கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் இறந்துருக்காங்கன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? அட பக்கெட்டுக்கு போரா, இது என்னமா அக்க போரா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? முழு கதையை கேளுங்க. சாதாரணமா போர் அப்படின்னா ஏதோ ஒரு பெரிய காரணத்துக்காக நடக்கும். ஆனா வார் ஆஃப் the okay பக்கெட்னு சொல்லக்கூடிய இந்த போர் வெறும் ஒரு மர பக்கெட்டுக்காக தான் நடந்திருக்கு. இந்த கதை ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறுல இத்தாலியில நடந்திருக்கு. பொலேனி அண்ட் மெடோனா அப்படிங்கிற ரெண்டு பகுதியை சேர்ந்தவங்க ஒரு தடவை சண்டை போட்டிருக்காங்க. அதனால அந்த ரெண்டு சிட்டிஸ்க்கும் நடுவுல அடிக்கடி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருந்திருக்கு. ஆயிரத்தி முன்னூத்தி இருபத்தஞ்சுல மெடோனா சேர்ந்த சிப்பாய்கள் எல்லாம் பொலோனி சிட்டிக்குள்ள நுழைஞ்சு அங்க இருந்த ஒரு மர பக்கெட்டை திருடிட்டு போயிருக்காங்க. பொலேனி மக்களுக்கு இது பத்தி தெரிஞ்சதும் பெரிய அவமானமா நினைச்சிருக்காங்க. அதனால ரெண்டு சிட்டிஸ்க்கும் நடுவுல போர் உருவாகியிருக்கு. போர்ல பொலேனி படையை சேர்ந்தவங்க முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் இருந்திருக்காங்க. ஆனா மெடோனா படையில வெறும் ஏழாயிரம் பேர் மட்டும்தான் இருந்தாங்க. என்னதான் எண்ணிக்கையில பெரிய வித்தியாசம் இருந்தாலும் மொடோனா படையை சேர்ந்தவங்க தான் பொலேனியை தோற்கடிச்சாங்க. ஒரு மரபக்கெட்டுக்காக நடந்த இந்த போர்ல கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் இறந்திருக்காங்க அப்படிங்கிறது வருத்தமா தான் இருக்கு. இந்த கதையெல்லாம் உங்களுக்கு வித்தியாசமாகவும் சுவாரஸ்யமாகவும் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.